ஓசியா நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். ஓசியா நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். அவர்கள் கர்த்தரை மதியாதிருக்கிறபடினாலே அவர்கள் தின்றாலும் திருப்தி அடையாதிருப்பார். அப்ப சாப்பிட்டோன்னீங்கனால யோசித்து பாருங்க, நீங்க பசியா இருக்கிறீங்க, உங்களுக்கு முன்பாக ஆகாரம் வைக்கப்பட்டதுன்னு சொன்னா நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தி வந்து பாத்தீங்கன்னா உண்டாகும், அதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் என்ன மதிக்காம இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் தின்றாலும் அவர்களுக்கு என்ன உண்டாகாதா? திருப்தி உண்டாகாதா? ஏன்னா நன்றி இல்லை. ஹல்லேலூயா. இதனால ஒரு காரியத்தை நீங்க உணர்ந்து கொள்ளணும். முன்பாக ஒரு நாள் நான் சொல்லியிருக்கேன், நமக்கு முன்பாக ஆகாரம் வைக்கப்பட்டதுன்னா நன்றியோடு நம்முடைய இருதயம் ஆண்டவரை நோக்கி பார்க்குதா? நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம் இது வந்து எனக்குரியதான காரியம், I deserve it அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். டிசர்வ் அர்த்தம் இது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதற்கு நான் பாத்திரவானா இருக்கிறேன் என்று சொல்லி நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது உண்மை அல்ல. எத்தனையோ பேர் ஆகாரம் இல்லாத இந்த உலகத்திலே கஷ்டப்படுகிறவர்கள், பட்டினியில வாடுகிறவர்கள், ஒருவேளை ஆகாரத்திற்காக பல பாவங்களை செய்கிறவர்கள் இந்த உலகத்திலே உண்டு. அப்ப நமக்கு முன்பாக ஆகாரம் கிடைக்கும் பொழுது எத்தனை பேர் நன்றியோடு கூட ஆண்டவரே நீர் எனக்கு தந்ததுக்காக நன்றி என்று சொல்றோம். அப்படி நம்ம சொல்லுவோம் என்று சொன்னால் நம்ம ஆண்டவர் என்ன பண்றோம்? மதிக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். இது ஆண்டவர் இல்லைன்னா எனக்கு கிடைச்சிருக்காது. ஆண்டவர் என் மேல் பிரியமாய் இருந்தபடியினாலே என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஒரு தாழ்ச்சி இல்லாதபடி என்னை நடத்துகிறார் என்று சொல்லி. அதனால்தான் பாத்தீங்கன்னா முன்பாய் காணப்படும் போது எப்பயுமே பாத்தீங்கன்னா முதலாவது நம்முடைய இருதயம் என்ன பண்ணணும்? ஆண்டவரை ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். Thank you Lord, ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லி என்ன பண்ணணும்? உள்ளத்துல நினைக்க வேண்டும். ஆகாரம் முன்பாக வைக்கப்படும். அவர் சொல்றாரு, என்ன மதிக்கலையா, நீ எவ்வளவு சாப்பிட்டா கூட உனக்கு என்ன ஆகாது, திருப்தி உண்டாகாது அப்படி சொல்றாரு. அவர்கள் வேசித்தனம் பண்ணாலும் பலுகாதிருப்பார்கள். அவ்வளவு அசிங்கமா பேசுறா பாருங்க, இது கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை நமக்கு. வேசித்தனம் பண்ணாலும் கூட பாத்தீங்கன்னா அவர்கள் பலுக மாட்டாங்க, அவர்கள் சந்ததி பலுகாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். சரி, சிறுமைப்பட்டவர்கள், அடுத்த பாயிண்ட் போவோம். சிறுமைப்பட்டவர்களை ஒடுக்க கூடாது என்று சொல்லி ஆண்டவர். அப்ப ஆத்துமாவை ஆண்டவர் திருப்தி செய்யணும் அப்படின்னா அவர் காரியத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அவர் சொல்லிக் கொடுக்கிறார். என்னன்னா, சிறுமைப்பட்டவர்களை ஒடுக்க கூடாது, இரக்கம் உள்ளவர்களாய் நாம காணப்படணும், நம்முடைய ஆத்துமாவை அவர்கள் பக்கமாய் சாய்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, உங்களுடைய ஆத்துமாவை திருப்தி செய்கிறவர் என்ன சொல்றாரு, நீ உன்னுடைய ஆத்துமாவை என்ன பண்ணு, அவர்கள் பக்கமாய், சிறுமைப்பட்ட ஜனங்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் பக்கமாய் நீ சாய். ஏன் அப்படின்னு சொன்னா இது அவருடைய கேரக்டர். நம்ம சிறுமைப்பட்டவர்கள் நம்மளை பார்த்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளை திருப்திப்படுத்தணும்னு அவர் விரும்புகிறார். சிறுமைப்பட்டவர்களை ரட்சிக்கணும்னு விரும்புகிறார். சிறுமைப்பட்டவர்களை பார்த்தீங்கன்னா உயர்த்தணும்னு விரும்புகிறார். இது வந்து அவருடைய குணம். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பிள்ளைகள்ட்ட ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார். சிறுமைப்பட்டதான ஜனத்தை என்ன பண்ணணுமா, ஒடுக்க கூடாது. அற்பமா எண்ணப்படுகிறவர்களுக்கு பாத்தீங்கன்னா இரக்கம் காண்பிக்கணும், உன் ஆத்துமா பக்கமாய் சாய் என்று சொல்லிட்டு தான் பாத்தீங்கன்னா இந்த வாக்குத்தத்தத்தை அவர் கொடுக்கிறார். பத்தாவது வசனத்தை வாசிங்க. பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல் ஆகும். சொல்றாரு, பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்படின்னு சொல்றார். அப்ப நம்முடைய ஆத்துமாவை திருப்தி செய்கிறவர், இது வந்து அவருடைய தன்மை, அவருடைய விருப்பம், நம்முடைய நம்மளை திருப்தி செய்யணும்னு. நம்முடைய ஆத்மாவை திருப்தி செய்கிறவர் நம்முடைய ஆத்மா ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அவர் விரும்புகிறார். அது என்ன அப்படின்னு சொன்னா, பசி உள்ள ஆத்மாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்மாவை நீ திருப்தி ஆக்கினால் பாத்தீங்கன்னா உன்னுடைய இருளெல்லாம் மறையும், வெளிச்சம் உனக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறார். ஏன் இப்படி அவர் பேசுகிறார், ஏன் இப்படி சொல்றார் அப்படின்னு சொன்னா, சிறுமைப்பட்டவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவர்களை விடுவித்ததான கர்த்தர். சிறுமைப்பட்டு இருக்கிறதான ஜனம் அவரை நோக்கி தன்னுடைய சத்தத்தை உயர்த்தின பொழுது, தன்னுடைய முகத்தை திருப்பின பொழுது பாத்தீங்கன்னா அவர்களை விடுவித்தவர் அவர். எடுத்து வாசிக்கலாம். உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழு மட்டும் வாசிக்கலாம். உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனமும் ஏழாவது வசனமும்.
எகிப்தியர் எங்களை ஒடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலையை சுமத்தின போது எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம்.
ம் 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 ம்
கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்கத்தையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் ம- மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி எங்களை இவ்விடத்துக்கு அழைத்து வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய இந்த தேசத்தை
ம் இந்த தேசத்தை எங்களுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. அவர் சொல்றாங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, எகிப்தியர் எங்களை ஒடுக்கி. ஏன் ஒடுக்குனாங்க? ஆண்டவர் முன்னாடியே சொல்லியிருந்தாரு, நீ என்ன பண்ணுவ, அந்த இடத்துக்கு அடிமையாய் நீ போவ என்று சொல்லி ஆபிரகாம் இடத்துல அவனுடைய சந்ததியை குறித்து அவர் பேசினார். அப்ப அங்கதான் போனாங்க, இவர்கள் வந்து ஒடுக்கப்பட்டார்கள், எல்லாம் உண்மைதான். ஆனால் தம்முடைய பிதாக்களுடைய தேவனை அவர்கள் தேடின பொழுது, கூப்பிட்ட பொழுது அவர் சொல்றாரு, மனம் இறங்கி அவருடைய சிறுமையை ஆண்டவர் பார்த்து அவர்களை உயர்த்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. அங்கிருந்து விடுதலையாக்கி அவர்களை உயர்த்தினார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை ஆண்டவராலேயே அனுமதிக்கப்பட்டு ஒரு சிறையிருப்புக்குள்ளே அல்லது ஒரு சிறுமைப்படுத்தப்பட்டதான ஒரு நிலைக்குள்ளாக நம்ம இந்த நாளிலே காணப்படுவோம் என்று சொன்னால் இந்த வசனம் நமக்கு பிரயோஜனம் உள்ளதாய் காணப்படும். மற்றவர்கள் நம்மளை சிறுமைப்படுத்தல, ஆண்டவரே சில காரியங்களுக்காக நம்மளை சிறுமைப்படுத்தி ஒரு இடத்துல வைத்திருப்பார் என்று சொன்னால் இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை நோக்கி நீங்கள் பார்க்கும் பொழுது, கூப்பிடும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, நான் இறங்கி அவர்களை என்ன பண்ணுவேன், அங்கிருந்து விடுதலை ஆக்குவேன். அந்த சிறுமைப்பட்ட நிலையிலிருந்து விடுதலை ஆக்கி உனக்கு ஒரு நல்ல இடத்தை, ஸ்தானத்தை ஆண்டவர் கொடுக்க விரும்புவார். அவர் அந்த காரியத்தை செய்கிறவர். அது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த காரியத்தினால்தான் அவர் சொல்றாரு, நம்மள என்ன பண்ணணுமா, சிறுமைப்பட்டவர்களுக்கு இறங்க வேண்டும் என்று சொல்றார்.